தமிழ்நாட்டிலேயே ஹிந்து சமுதாயம் மிகவும் விழிப்புடன் வாழக்கூடிய மாவட்டமான தென்காசி மாவட்டத்தில் பல இடங்களில் இந்துக்கள் ஒன்றிணைந்து கல்விக்கூடங்களை நடத்தி வருகின்றனர்.
அம்மா வணக்கம்மா. நம்ம அஹ், அரசு உதவி பெறும் பள்ளியா நம்ம சிறப்பாக அந்த பள்ளி இயங்குது. இந்த பள்ளியை பத்தி ஒரு அஞ்சு சொல்லுங்க.
ஆமாம், எட்டு வரைக்கும் எய்டடு. அதுக்கப்புறம் மாமா தான் சம்பளம் கொடுத்துட்ருக்காங்க. நல்ல ஃப்ரீ கல்வி, பன்னெண்டு வரைக்கும் பிள்ளைகளுக்கு ஃப்ரீ கல்வி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் எல்லா பிள்ளைகளும் இங்கே உள்ள சுற்று வட்டாரங்கள் ஃபுல்லாக எல்லா பிள்ளைகளும் வந்து படிச்சிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் வேனில் இருந்து எல்லாம் ஃப்ரீயாக நாங்கள் கல்வி கொடுத்துட்ருக்கோம். பிள்ளைங்க இங்கே படித்த பிள்ளைங்க கலெக்டராவோ டாக்டராவோ நிறைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்காங்க. அரசு வந்து இதுக்கு எட்டாம் கிளாஸ் வரைக்கும் உதவி செய்யுது. இந்து ஹையர் செகண்டரி ஸ்கூல் தமிழ்நாட்டில் தென்காசி மா மாவட்டம் நம்ம மாயமாங்குறிச்சியில் ஆலங்குளம் ஒன்றியத்தில் இயங்கிட்டு இருக்கு.
நன்றி.
Thank you sir.
பேசு.
அனைவருக்கும் வணக்கம். போர் பதறி பிறந்து போரில்லாய் சுதந்திரத்தை பெற்று தந்த பொன்மகனை விளையாட அணிந்து விளையனை எதிர்த்து வெள்ளை மனம் உடையான மக்கள் நெஞ்சத்தில் மகாத்மாயா வாழும் மணி சூடா மன்னனை தாயத்தை காக்க தன்னை இழந்த தலைமகனை நம்மள் நிறுத்தி நீர் பெற்று தங்க தந்த சுதந்திரம் விஞ்ஞானம் பறக்குதே வெந்நீரே கமத்துல தியாகம் சொன்னாரம் வென்று உன்னை வணங்க விஞ்ஞானம் நாட்டு மக்களும் கடமை பெற்றுள்ளார். நன்றிகள் பல.
இந்த இது உங்களுக்கு யாருப்பா சொல்லி கொடுத்தது? இது யார் உங்களுக்கு மனப்பாடமா சொல்லி கொடுத்தது? டீச்சரா யார் சொல்லி கொடுத்தாங்க?
டீச்சர்.
ஜெய் ஸ்ரீராம். தம்பி,
என் பெயர் காந்திராமன், ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மாணவன்.
தம்பி, என்ன கருத்தை பத்தி பேச போறீங்க?
ஆ
என்ன கருத்தை பத்தி பேச போறீங்க?
இது காமராஜரை பற்றி பேசலாம்.
ஆ, காமராஜ் டக்குனு ஒரு ரெண்டு நிமிஷத்துல பேசுங்க.
நான் இப்போது காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர் ஆ- ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணாம் ஆண்டு ஜூலை பதினஞ்சாம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாமி அம்மைய சிவகாமி அம்மாளுக்கும் குமாரசாமி க்கும் மகனாக பிறந்தார். காமராஜர் பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம். காமராஜர் நமக்கு இலவச கல்வி மற்றும் சீருடைகள், மதிய சத்துணவு மட்- போன்றவை தந்திருக்கிறார். காமராஜர் பல கல் கல்லணை கட்டினார், கால்வாய் வெட்டினார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
என் பெயர் மகாலட்சுமி
என் பெயர் மகா. என் பெயர் பிரியதர்ஷினி. நான் இந்து தொடக்கப்பள்ளி படிக்கிறேன்.
பள்ளி மாய்க்கிறேன்.
நான் நாங்கள்
நாங்கள்
நாங்கள் இப்போ கிருஷ்ணர் பாட்டை பற்றி பேச வந்துள்ளேன்.
பாட்டை பேச வந்துள்ளோம்.
மண்ணை தன்ன உலகிய காட்டிய மன்னன் தானே கண்ணன்.
மண்ணை தின்ன உலையே காட்டிய மன்னன் தானே கண்ணன்.
வீட்டில் வெண்ணெய் இருந்தும் அடுத்த வீட்டில் திருடி திங்கும் கண்ணன்.
நீயாய கண்ணன் எங்கள் அன்பு கண்ணன்.
வீயாய பாடிய கண்ணன் எங்கள் அன்பு தோழன் கண்ணன். வீயாய பாடிய கண்ணன் எங்கள் அன்பு தோழன் கண்ணன். நன்றி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.